ஆமா, நான் தான் அந்த கொலையை பண்ணேன்.
ஏய் ஏய்
அருண், நீ நீ கொலைகாரனா?
சார்
ஐயோ.
ஏய், அப்பாவிங்களெல்லாம் கொலை பண்ணிருக்கேடா. உனக்கு நான் அவ்வளவு கொலை வரியா? நீ என்ன சைக்கோவா இல்ல பைத்தியமா?
சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் சைக்கோவும் இல்ல, பைத்தியக்காரனும் இல்ல. Very sir, very.
டேய் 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 டேய், திருட்டுத்தனம் பண்றவன், வழிப்பறி பண்றவன், உன்ன மாதிரி கொலை பண்றவன் எல்லாருமே தனக்கு ஒரு சாதகத்தை வச்சிருப்பீங்கடா. அதான்டா நீயும் சொல்ற. ஏய், இதெல்லாம் சொல்லி என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா.
சார், நான் தப்பிக்க நினைக்கல சார். நான் எடுத்திருக்கிற இந்த போராட்டத்துல ஜெயிச்சா தீரணும் சார். அதுக்கப்புறம் நானே உங்களை தேடி வரேன் சார்.
டேய் டேய் டேய், அப்பாவிங்களை கொல்றதெல்லாம் ஒரு போராட்டமாடா? டேய், போராட்டம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ம், சுதந்திரத்துக்காக அஹிம்சை வழியில போராட்டம் பண்ணாரே தேசப்பிதா அண்ணல் மகாத்மா காந்திஜி, அது போராட்டம். நம்ம கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு ஒன்ன மாதிரி இளைஞர்கள் தமிழ்நாடு முழுக்க பண்ணாங்களே அற போராட்டம், அதுதான்டா போராட்டம், அது போராட்டம். நீ போராட்டத்துக்கு தப்பான வழக்கத்தை சொல்லாத.
உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இந்தியால எத்தனை பார்க் இருக்கு, பீச் இருக்கு, சுற்றுலா தலம் இருக்கு. அவங்க எல்லாம் தனியா போறவங்க நிலைமை என்னன்னு தெரியுமா? அவங்க உயிருக்கும் கற்புக்கும் பாதுகாப்பு இல்லை சார்.
நீ யார பழி வாங்கிருக்கணும்? சம்பந்தப்பட்டவங்களை தானே பழி வாங்கிருக்கணும். அப்பாவி காதலர்கள் எல்லாம் என்னடா தப்பு பண்ணாங்க?
அவங்க எல்லாம் தனிமையான இடத்துக்கு போனதுதான் சார் தப்பு. ஏன்னா நானும் ரிலாக்ஸை தேடி அந்த மாதிரி இடத்துக்கு போனதுனாலதான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிறேன் சார். ஐயோ சார், செக்ஸுக்காக இல்லை சார், ரிலாக்ஸுக்காக. அப்படி போனவங்க சமூக விரோதிகளால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா சார்? அதுல எத்தனை பேர் வெளியே சொல்லியிருக்காங்க? அதெல்லாம் வெளி உலகத்துக்கு எப்படி தெரியும்?
சரிடா, உன் ஆதங்கம் எனக்கு புரியுதுடா. நீ என்ன பண்றக்கணும்? நேரா போலீஸ் கிட்ட போய் சொல்லிருக்கணும்.
போங்க சார்.
இப்ப இப்படி கொலகாரனா நிக்கிறேடா.
சார், அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமே போலீஸ் தான் சார். நான் எப்படி சார் அந்த போலீஸ் கிட்ட போய் சொல்ல முடியும்? அன்னைக்கு அப்பவே முடிவு பண்ண சொன்னா தனிமையை தேடி போற காதலர்களுக்கு ஒரு பயம் வரணும். இப்போ நீங்க வந்துட்டீங்களா சார்? இப்ப டிவி, பேப்பர், மீடியா எல்லாம் வரும்ல, எல்லாருக்கும் தெரியும்ல. இது இளைஞர்கள் பாப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு ஜோடியா போக மாட்டாங்களா? அதுதான் சார் எனக்கு வேணும்.
சார், நானும் மனுஷன்தான் சார். எனக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கு சார். நான் பண்ற தப்புன்னு நல்லாவே தெரியும் சார். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த ஆணி வேற புடுங்கிட்டு நானே உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆயிடுறேன் சார்.
இங்கதான் இருக்கியா? சார், இவன் தான் அந்த கொலைகாரனா? என்ன டென்ஷன் பண்ணிட்டான் சார். பக்காவா கிளவரா பிளான் பண்ணி ஏமாத்திருக்கான் சார். போலீஸ்காரனா யாருன்னு அவனுக்கு காட்ட வேணாம்.
ம் மிஸ்டர் வடிவேல், நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டுக்கு போனா நிக்காது சார்.
ம்
ஏன்னா ஐ விட்னஸ் இல்லை.
அதுக்கு
சிம்பிளா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ம் சொல்லுங்க.
ஜஸ்ட் ஒரே ஒரு புல்லட் கதம்.